السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال: أخذ رسول الله صلى الله عليه وسلم بمنكبي فقال: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. وكان ابن عمر يقول: إذا أمسيت فلا تنتظر الصباح، وإذا أصبحت فلا تنتظر المساء، وخذ من صحتك لمرضك ومن حياتك لموتك. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மோகத்தில் மூழ்கி விடாமல் இருக்க அவர்களின் போதனைகள், அறிவுரைகள் இவ்வாறு இருக்கப்பெற்றது என்பதை மேற்காணக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, சஹீஹே புகாரியில் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தி. கால அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி மன்கிபி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தோளை பிடித்து கொண்டு ஃபகால இவ்வாறு சொன்னாங்க, குன் ஃபித்துன்யா கன்னக கரீபுன் அவு ஆபிரு சபீலின், உலகத்தில் நீ அந்நியனை போன்றோ அல்லது வழிப்போக்கனை போன்றோ இரு என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தினுடைய நிலைகளை பற்றி என்னிடத்தில் இவ்வாறு சொன்னாங்க அப்படிங்கிறத அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதற்கு பிறகு இவ்வாறு சொல்பவங்களாக இருந்தாங்க. அதாவது வக்கான இப்னு உமர் யகூலு, இவ்வாறு சொல்வ சொல்பவர்களாக இருந்தாங்க. இதா அம்சைத்த, நீ மாலை நேரத்தை அடைந்தால், ஃபலா தந்தலிரி சபாஹ, காலை வேளையை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்பவங்களாக இருந்தாங்க. அதாவது மாலை நேரத்தை அடைந்து விட்டால் காலையில் நம்ம எந்திரிப்போம், காலையில் நம்ம வந்து உழைக்க செல்வோம் அல்லது உயிரோடு இருப்போம் அப்படிங்கிறத எதிர்பார்க்காத. ஏன்னா இரவு நம்ம தூங்குறோம், நம்முடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதனால காலையை நீ அடைந்து விட்டால், அதாவது மாலையை நீ அடைந்து விட்டால் காலையை நீ எதிர்பார்க்காத அப்படிங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒய்தா அஸ்பஹ்த, அதே போன்று நீ காலையை காலை வேளையை நீ அடைந்து கொண்டால் ஃபலா தந்தலிரில் மஸாஅ, மாலை நேரத்தை நீ எதிர்பார்க்காதே அப்படிங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, வஹுது மின் சிஹத்திக லி மரதிக, நீ நோய்வாய்ப்படும் நாளுக்காக உன்னுடைய ஆரோக்கியத்தில் சிறிது நேரத்தை செலவிடு. அதே போன்று வயின் ஒமின் ஹயாத்திக்க லி மௌத்திக்க, உன்னுடைய இறப்பிற்குரிய பிந்திய நாளுக்காக உன்னுடைய வாழ்நாளில் சிறிது நேரத்தை செலவிடு என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த செய்தி சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களை, உண்மை நிலைகளும் அதுதான். அதாவது நோய் வருவதற்கு முன்பாக ஆரோக்கியத்தில் என்னென்ன நலவுகளை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதே போன்று மரணம் வருவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்நாளை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஒரு உபதேசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பானவர்களை, மேற்காணக்கூடிய ஹதீஸின் மூலமாக நிலையற்ற இந்த உலகில் எதுவும் நிரந்தரமல்ல என்பதையும், இவ்வுலகம் ஒரு மனிதனுக்கு வழிப்போக்கனை போன்றும் அந்நியரை போன்றும் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை, நிலையானது மறுமைதான் என்பதையும் உணர்த்தக்கூடியதாக மேற்காணக்கூடிய ஹதீஸ் அறிவிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. அன்பானவர்களே, அது மட்டுமல்லாது ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். அதாவது மிஸ்வர் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அதை பார்க்குறோம். மிஸ்வர் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, பத்ர் போரில் கலந்து கொண்ட அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்னிடத்துல இவ்வாறு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபு உபைதத் இப்னுல் அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஜிஸ்யா காப்பு வரி வசூலித்து வரும்படி என்ன செஞ்சாங்க, பஹ்ரைனுக்கு பஹ்ரைன் நாட்டுக்கு அனுப்புனாங்க. அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பஹ்ரைனில் இருந்து நிதி வரி வசூலித்து வருவதை அறிந்த அன்சாரி சஹாபிகள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, அன்றைய காலையில பள்ளிவாசலுக்கு வருகை புரிந்தாங்க. அந்த நேரம் ஃபஜ்ர்னுடைய தொழுகையினுடைய நேரமாக இருந்துச்சு. எல்லா மக்களும் ஒன்று கூடிட்டாங்க.
அன்றைய சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அன்னைக்கு எல்லாரும் பள்ளிவாசல்ல வந்து ஒன்று கூடிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகை வச்சாங்க. தொழுகை நிறைவேற்றி முடிந்ததற்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி பார்க்குறாங்க. அன்சாரி சஹாபாக்கள்லாம் தங்களின் தேவையின் எண்ணத்தை வெளியிடுவது போல சைகை காட்டினாங்க. அதாவது யா ரசூலல்லாஹ் நானும் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தங்களுக்கும் தேவை இருக்கின்றது என்பதை க சைகை காட்டக்கூடியவர்களாக அவர்களினுடைய நிலைப்பாடுகள் இருந்ததை பார்த்து அவர்களின் ஆர்வ நிலையை கண்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகை பூத்தவர்களாக, சிரித்தவர்களாக, அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகை புரிந்ததை கேள்விப்பட்டுள்ளீர்களா? கேள்விப்பட்டு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்கிறத நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அன்சாரி சஹாபாக்கள் ஆம் யா ரசூலல்லாஹ் என பதில் அளித்தாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையும் அதிகமாக இருந்துச்சு, வறுமையினுடைய சூழ்நிலைகள், இந்த வசூலின் மூலமாக வரக்கூடிய நிதி வசூலின் மூலமாக வரியின் மூலமாக வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைகளில் தான் அந்த சஹாபாக்கள் நிலைப்பாடுகள் இருந்துச்சு. அப்படி என்றால் ஒரு நற்செய்தி அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த பதிலை கேட்டவுடன் இவ்வாறு சொன்னாங்க, ஒரு நற்ச நற்செய்தி உங்களுக்கு மகிழ்வை தரும் நிகழ்ச்சி நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களுக்கு வறுமை ஏற்பட்டுவிடும் என்று நான் அஞ்சவில்லை. நீங்க வறுமையில் ஆயிருவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்கிறத பார்த்து நான் வந்து அஞ்சவில்லை. மாறாக உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு இந்த உலக செல்வம் தாராளமாக கொடுக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் தாராளமாக கொடுக்கப்பட்டு அதற்காக அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டதை போன்று நீங்களும் போட்டியிட அது மறுமையின் எண்ணத்திலிருந்து அவர்களின் கவனத்தை திருப்பி விட்டதை போன்று உங்களின் கவனத்தையும் அந்த உலக ஆசையானது திருப்பி விடுமோ என்றுதான் நான் அஞ்சுகின்றேன் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இந்த உலக ஆசை உங்களை மறுமையை விட்டும் திசை திருப்பி விடுமோ அப்படிங்கிறத தான் நான் வந்து அஞ்சுகின்றேன். மாறாக உங்களுக்கு வறுமை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத பார்த்தெல்லாம் நான் வந்து என்ன செய்யலை, அஞ்சவில்லை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கிற அன்பானவர்களே. ஆக இந்த வரலாற்று செய்தியை கொண்டு நாம் அறிய வேண்டிய விஷயம் யாதெனில், பொருளாதாரத்தை தேடுவது தவறல்ல. மார்க்கம் நமக்கு என்ன செய்கின்றது, பொருளாதாரத்தை தேடுங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ணுங்க, நல்ல ஆடைகளை உடுங்க, நல்ல வீடுகளை அமைத்து கொள்ளுங்கள், உங்க நல்ல வாகனத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பம் பெறுவதற்குண்டான அனைத்து விஷயங்களையும் மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்க, ஆனால் அந்த பொருளாதாரம் மறுமை நிலைகளை மறக்கடித்து விடக்கூட மறக்கடிக்க செய்துவிடக்கூடாது என்பதையும், மரணத்தின் சிந்தனையை மறக்கடிக்க செய்துவிடக்கூடாது என்பதையும் தான் மார்க்கம் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பொருளாதார ஆசை வந்து நாம மறுமைங்கிறது ஒரு வாழ்வு இருக்கின்றது, அதே போன்று மரணம் என்பது ஒன்று இருக்கின்றது என்பதை உணர்ந்து ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பொருளாதாரத்தின் மூலமாக உலக ஆசைகளை நிலையாக்கி மறுமையை மறக்கடிக்க செய்யக்கூடிய நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து மரணத்தை நினைத்து மறுமையை நினைத்து வாழக்கூடிய சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.